தமிழ் பேசும் நல்லுள்ளங்களுக்கு வணக்கம் நேயர்களே, இது உங்கள் ஸ்பார்க் Tamil audio books. இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த கதை நான் வாசிக்கிற விதம் இது எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கதை கேட்கும் ஆர்வமுள்ள உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. எழுத்தாளர் அமரர் சாண்டில்யன் அவர்கள் எழுதிய கடல் புறா பாகம் 01, அத்தியாயம் 9. வலைக்குள் வந்த சிங்கம். பாலூர் பெருந்துறையில் பெருவணிகர் வீதிக்குள் நுழைந்த சமயத்திலோ கூலவாணிகன் மாளிகை கூடத்துக்கு வந்த வினாடியிலோ எந்தவித சந்தேகத்திற்கும் இடம் கொடுக்காத இளைய பல்லவன் அந்த கூடத்தில் உட்கார்ந்திருந்த பெரும் கூட்டத்தின் நடுவிலிருந்து கூலவாணிகன் எழுந்த தோரணையை கண்டதும் ஏதோ விபரீதம் நேர்ந்திருக்கிறதென்று தீர்மானித்துக் கொண்டான். கூலவாணிகனின் முகத்திலிருந்த திகிலையும் அவன் இருந்த கோலத்தை கண்டதும் அபாரமான அதிர்ச்சிக்கும் சீற்றத்திற்கும் ஆளானான். தாறுமாறாக கிழிக்கப்பட்டிருந்த உடைகளுடன், முகத்தில் மிதமிஞ்சிய திகிலுடன், கயிறுகளால் பிணைக்கப்பட்ட கைகளுடன் எழுந்து நின்ற கூலவாணிகனையும் அவனைச் சுற்றிலும் வணிகர் உடையிலிருந்த கலிங்க வீரர் கூட்டத்தையும் பார்த்த கருணாகர பல்லவன் உண்மையை கண்ணிமைக்கும் நேரத்தில் புரிந்து கொண்டு வாளை உருவ கச்சையை நோக்கி கையை கொண்டு போன சமயத்தில் தன் வாளும் மிக தந்திரமாக பின்புறத்திலிருந்து உருவப்பட்டு விட்டதையும் அந்த வாளை உருவியவன் வெளியிட்ட பேய்ச்சிரிப்பு அந்த கூட்டத்தையே இடித்து விடுவது போல் ஒலித்ததையும் கவனித்து ஒரு கணம் ஸ்தம்பித்து நின்றான். மறுகணம் தன்னை நோக்கி அப்படி சிரித்தவனை பார்க்க பின்புறம் திரும்பினான். அப்பொழுதுதான் சிரிப்பை சற்று அடக்கிக் கொண்ட கலிங்க மன்னன் பீமன் முகத்தில் பரவிய கேலி புன்னகையுடன் அவன் எதிரே காட்சியளித்தான். எதை எதிர்பார்த்தாலும் கலிங்கத்து மன்னன் தலைநகரை விட்டு பாலூர் பெருந்துறைக்கு வருவான் என்பதை கனவிலும் எதிர்பார்க்காத கருணாகர பல்லவன் தன் அதிர்ச்சியையும் சீற்றத்தையும் சிறிதளவு உதறிவிட்டு சற்று வியப்பு மண்டிய வதனத்துடனேயே மன்னனை ஏறெடுத்து நோக்கினான். Chola நாட்டு விஸ்தரிப்பு வெள்ளத்தில் எதிர்நீச்சல் போடும் உறுதி கலிங்கத்து மன்னன் முகத்தில் இருந்ததையும் சில வருடங்களுக்கு முன்பு தான் சந்தித்த போதிலில்லாத சதைப்பிடிப்பும் அவனுக்கு குண்டாகி பெயருக்கு தகுந்தபடி உயரம் மற்றும் பருமனுடன் அவன் அசல் பீமனாகவே விளங்கியதையும் கண்ட கருணாகர பல்லவன் பலமும் யுக்தியும் நிறைந்த பெரும் விரோதியின் முன் தான் இருப்பதை உணர்ந்தான். கலிங்கத்து மன்னன் அந்த சமயத்தில் ராஜரீகத்திற்கான உடை ஏதும் அணியாமல் சயனத்திற்கு செல்லும் சாதாரண உடையை அணிந்திருந்ததையும் தன்னிடமிருந்து லாவகமாக உருவிவிட்ட தன் வாளை தவிர வேறு வாள் ஏதும் இல்லாமல் அவன் மிக அசட்டையாக நின்றதையும் கவனித்த கருணாகர பல்லவன் அவன் நெஞ்சுரத்தை பெரிதும் வியந்தான். தனது வீரர்களோடு ஒரு வீரனாக பழகும் கலிங்கத்து பீமனின் வீரர்களை அவனிடமிருந்து எந்த விதத்திலும் பிரிப்பதோ அவர்களில் யாரையும் தன் உதவிக்கு இணைப்பதோ முடியாத காரியம் என்பதும் வெட்ட வெளிச்சமாயிற்று இளைய பல்லவனுக்கு. உதடுகளும் கன்னங்களும் தடித்து நின்றதால் ஓரளவு பயங்கரமாக தெரிந்த பீமனது முகத்தில் பளிச்சிட்ட கண்கள் தன்னை ஊடுருவி பார்ப்பதையும் புரிந்து கொண்ட இளைய பல்லவன் தன்னை திடப்படுத்திக் கொள்ள பீமனிடமிருந்து திரும்பி கூலவாணிகனின் கூட்டத்தையும் அங்கு குழுமியிருந்த கலிங்கத்து வீரரையும் கவனித்தான். அரண்மனையையும் தோற்கடிக்கும் சிறப்பு வாய்ந்த கோடிக்கரை கூலவாணிகன் சேந்தனின் பெருமாளிகை கூடம் சுமார் 1000 பேருக்கு ஒரே காலத்தில் விருந்தளிக்கக்கூடிய அளவுக்கு விசாலமாக இருந்தது. ஆங்காங்கு ஒவ்வொரு மூலையிலும் இருந்த திண்டு திவாசுகளும் கணக்கெழுதும் பெட்டிகளும் விதவிதமான சரக்கு மூட்டைகளும் பலதரப்பட்ட வியாபாரம் அங்கு நடப்பதை உணர்த்தின. அந்த மாளிகை கூடத்தின் மேற்கூரையில் பல நாட்டு ஓவியங்களால் தீட்டப்பட்ட வண்ண சித்திரங்கள் கூலவாணிகனின் செல்வ சிறப்புக்கு அத்தாட்சியாக விளங்கின. இத்தனை செல்வ சிறப்பிருந்தும் வர்த்தக விஸ்தரிப்பிருந்தும் அரசியலில் சிக்கிய ஒரே காரணத்தால் கூலவாணிகன் அன்று துன்புறுத்தப்பட்டு கைகள் பிணைக்கப்பட்டு நின்ற பரிதாப கோலத்தை கண்ட கருணாகர பல்லவன் கூலவாணிகன் சேந்தனிடம் பெரும் அனுதாபம் கொண்டான். பீமன் கையில் வகையாச் சிக்கிவிட்ட தனக்கும் கூலவாணிகனுக்கும் என்ன கதி நேரும் என்பதை சந்தேகத்துக்கிடமில்லாமல் புரிந்து கொண்ட இளைய பல்லவன் மேற்கொண்டு நடப்பது நடக்கட்டும் என்று பீமனை நோக்கி மீண்டும் திரும்பி பார்த்து, கலிங்கத்து மன்னரை இங்கு நான் எதிர்பார்க்கவில்லை என்று உரையாடலில் மெல்ல இறங்கினான். பீமனுடைய பெரும் மீசையும் கருத்த பெரிய புருவங்களும் ஆச்சரியத்திற்கு அறிகுறியாக ஒருமுறை எழுந்து தாழ்ந்தன. தாங்கள் எதிர்பார்க்காத சம்பவங்கள் பல நிகழ்ந்திருக்கின்றன இந்த இரவில் என்று பதிலுக்கு சொற்களை உதிர்த்த அவன் உதடுகளில் புன்முறுவல் படர்ந்தது. மன்னனின் பதிலிலிருந்து அவன் தன்னை பற்றி பல விவரங்களை அறிந்திருக்கிறான் என்பதை இளைய பல்லவன் உணர்ந்து கொண்டானே ஒழிய அந்த விவரங்கள் என்னவாக இருக்கும் என்பதை அறியாததால் அவற்றை பற்றி தெரிந்து கொள்ளும் நோக்கத்துடன், உண்மைதான், நள்ளிரவில் வணிகர் வீதிக்கு மன்னர் வருவது நான் எதிர்பார்க்காத சம்பவம்தான். இத்தகைய விஜயத்திற்கு கலிங்கத்தின் சம்பிரதாயம் இடம் கொடுக்கிறதா என்று கேட்டான். பீமன் முகத்தில் ஆலோசனை படர்ந்தது. ஏதோ யோசித்துவிட்டு சொன்னான், சம்பிரதாயம் இடம் கொடுக்காதுதான், ஆனால் எல்லாம் வணிகர் செய்யும் வாணிபத்தை பொறுத்தது. பீமன் செய்த போலி சிந்தனையும் அவன் கூறிய சொற்களின் பொருளும் புரிந்துதான் இருந்தது இளைய பல்லவனுக்கு. இருப்பினும் புரியாதவன் போல நீங்கள் சொல்வது விளங்கவில்லை என்று பதில் கூறினான். வாணிபத்தில் பல விதம் உண்டு என்று சுட்டிக்காட்டி மெல்ல நகைத்தான் பீமன். மன்னருக்கு வாணிபத்திலும் நல்ல பரிச்சயம் உண்டு போலிருக்கிறது என்று இளைய பல்லவன் பதிலுக்கு இகழ்ச்சி நகை புரிந்தான். நிராயுத பாணியாக கலிங்கத்து வீரர்கள் மத்தியில் சிறைப்பட்டு நின்ற சமயத்திலும் இளைய பல்லவன் இகழ்ச்சி நகை புரிந்ததையும் சர்வசகஜமாக பேசத் துவங்கிவிட்டதையும் கண்ட பீமன் அவன் நெஞ்சுரத்தை பெரிதும் வியந்தான். அந்த வியப்பு குரலிலும் ஓரளவு தொனிக்க பேச முற்பட்டு, வாணிபத்திலும் பரிச்சயம் தேவையாக இருக்கிறது இளைய பல்லவரே, காரணம் தெரியுமா என்று கேட்டான். தெரியாது என்றான் இளைய பல்லவன். இதில் கஷ்டம் ஏதுமில்லை. வாணிபத்தில் பல வகையுண்டென்று முன்னமே நான் குறிப்பிட்டேன் அல்லவா? ஆம், குறிப்பிட்டீர்கள். பொருட்களில் செய்யும் வாணிபம் ஒரு வகை. ஓஹோ, அரசியலில் வாணிபம் மற்றொரு வகை.
அப்படியா? அரசியலை வாணிபத்திலும் வாணிபத்தில் அரசியலையும் கலப்பதால் பல தொல்லைகள் உண்டாகின்றன என்று கூறிய பீமன் சிரித்தான். இளைய பல்லவன் இதற்கு பதில் ஏதும் சொல்லாது போகவே சற்று பெரிதாகவே சிரித்த கலிங்கத்து மன்னன், ஏன் பதிலில்லையா இளைய பல்லவரே? வணிகர்கள் அரசியலில் கலக்கும் போது மன்னரும் வணிகத்தில் கலக்கத்தான் வேண்டியிருக்கிறது. இந்த சந்தர்ப்பத்தில் நம் சம்பிரதாயத்தை மட்டும் கவனிக்க முடியுமா? முடியாது, முடியாது. வாணிபத்திலும் Chola நாட்டிலிருந்து வரும் வணிகரிடமும் நாம் சிறிது கவனத்தை செலுத்த வேண்டிதான் இருக்கிறது. செலுத்துவதில் பலனும் இருக்கிறது என்று கூறினான். என்ன பலன்? இளைய பல்லவன் சற்று நிதானத்தை இழந்து இறைந்தே கேட்டான் இந்த கேள்வியை. நிதானத்தை சிறிதும் இழக்காமலே பதில் சொன்னான் பீமன். அனபாயச் சோழரின் இணை பிரியாத தோழரான இளைய பல்லவரின் சந்திப்பு எனக்கு கிடைத்திருப்பதே பெரும் பலனல்லவா? இதற்கு தாங்கள் இத்தகைய முயற்சி எடுத்திருக்க வேண்டியதில்லை என்று சற்று கோபத்துடன் கூறினான் இளைய பல்லவன். அப்படியா என்று கேட்ட பீமனின் முகத்தில் ஆச்சரிய ரேகை படர்ந்தது. ஆம் மன்னவா, தங்களை காணவே நான் கலிங்கம் வந்தேன். இத்தனை வீரர்களை அனுப்பி பவனி நடத்தாவிட்டாலும் தங்களை நாடி கண்டிப்பாக வந்திருப்பேன் என்றான் இளைய பல்லவன். ஆம் ஆம், மறந்துவிட்டேன் என்றான் பீமன். எதை மறந்துவிட்டீர்கள்? பீமன் சொன்ன பதில் ஒரு வினாடி பேரதிர்ச்சியை கொடுத்தாலும் அடுத்த வினாடி அந்த அதிர்ச்சி மறைந்து இளைய பல்லவனிடமிருந்து ஆம் ஆம், மறந்துவிட்டேன். வீர ராஜேந்திர சோழதேவரிடமிருந்து நீங்கள் சமாதான ஓலை கொண்டு வந்திருப்பதை மறந்துவிட்டேன் என்று பீமனின் பதிலை கேட்டதும் அதிர்ச்சியடைந்த இளைய பல்லவன், இந்த விவரம் தான் சுங்க அதிகாரிக்கே தெரிந்திருந்ததே, மன்னனுக்கு தெரிவதில் வியப்பென்ன என்று தன்னைத்தானே சமாதானப்படுத்திக் கொண்டான். அத்துடன் சற்று கோபத்துடன் கேட்கவும் செய்தான். நான் சமாதான ஓலை கொண்டு வந்தது அறிந்துமா என்னை சிறைப்படுத்தினீர்கள் என்று. பீமன் முகத்தில் வருத்த குறி தோன்றியது. சிறைப்படுத்தி கொண்டு வருவது உசிதமில்லைதான். ஆனால் சமாதான தூதர்கள் தாங்கள் இறங்கும் துறைமுக சுங்கச்சாவடியில் அந்நாட்டு மன்னர்களை தூசிப்பதும் வீரர்கள் துரத்த ஓடுவதும் மாளிகையில் பதுங்குவதும் உசிதமா என்பதை எண்ணிப்பாருங்கள் என்று வருத்தத்துடன் கூறுபவன் போல பாசாங்கு செய்த பீமன் உண்மையில் தன்னை பார்த்து நகைக்கிறான் என்பதை உணர்ந்து கொண்டான் இளைய பல்லவன். தவிர தான் பாலூர் பெருந்துறையில் காலெடுத்து வைத்த வினாடியிலிருந்து தன் நடவடிக்கைகள் பலவற்றையும் கலிங்க மன்னன் தெரிந்து கொண்டிருப்பதை உணர்ந்த கருணாகர பல்லவன் தன் இருப்பிடத்தை எப்படி அவன் கண்டுபிடித்தான் என்பதை மட்டும் புரிந்து கொள்ள முடியாமல் சிந்தை குழம்பினான். சுங்கச்சாவடி நிகழ்ச்சியை காவல் வீரரிடமிருந்து அறிந்திருக்கலாம். ஊருக்குள் ஏற்பட்ட சண்டை நிகழ்ச்சியையும் துரத்திய வீரர்கள் சொல்லியிருப்பார்கள். ஆனால் குணவர்மன் தங்கியிருந்த மாளிகையில் ஒளிந்ததை இவன் எப்படி அறிந்தான் என்று தன்னைத்தானே கேட்டுக்கொண்ட இளைய பல்லவன் பதிலேதும் கிடைக்காமல் பீமனை நோக்கினான். கருணாகர பல்லவனது எண்ணத்தில் சுழன்ற ஒவ்வொன்றையும் புரிந்து கொண்ட பீமன் சொல்ல ஆரம்பித்தான். இளைய பல்லவரே, ஆபத்தில் இருப்பவன் புத்தி எப்பொழுதும் சுறுசுறுப்புடன் வேலை செய்கிறது. கலிங்க நாடு ஆபத்தில் இருக்கிறது. ஆகவே அதன் மன்னன் விழிப்புடன் இருக்கிறான். கலிங்கத்தின் துறைமுகங்களை கைப்பற்றிக் கொண்டு Chola நாடு அளிக்க விரும்பும் போலி சமாதானத்தை தென்கலிங்கமும் ஏற்காது, வடகலிங்கமும் ஏற்காது. ஆகவே சோழர் போர் தொடுப்பார்கள். அத்தகைய நிலையில் Chola நாட்டிலிருந்து படைகள் வந்திறங்க இருக்கும் கலிங்கத்தின் முதல் துறைமுகமான பாலூர் பெருந்துறையில் நாங்கள் சர்வ எச்சரிக்கையுடன் இருப்பது இயற்கைதானே.
அதன் விளைவாகத்தான் இங்கிருக்கும் தமிழ் ஒற்றர்களையும் இங்கு வரும் Chola நாட்டு படைத்தலைவர்களையும் கண்காணிப்பு செய்கிறோம். நீங்கள் பாலூர் பெருந்துறையில் கால் வைத்த வினாடி முதல் கலிங்கத்தின் ஒற்றர்கள் உங்களை கவனித்து வருகிறார்கள். நீங்கள் வெளிநாட்டு பிரமுகர்கள் வீதியில் மறைந்ததும் அந்த வீதி முழுவதும் ஒற்றர்கள் பார்வைக்குள் அகப்பட்டது. தவிர இப்படி உரையாடலை அரைகுறையாக விட்ட பீமன் மீண்டும் இளநகை கொண்டான். இந்த இளநகையில் பெரும் பொருள் சிக்கியிருப்பதை உணர்ந்த இளைய பல்லவன், ஏன் பேச்சை பாதியில் நிறுத்திவிட்டீர்கள்? எதையோ சொல்ல வந்தீர்களே என்று கேட்டான். சொல்ல வந்ததை சொன்னான் பீமன். அதை கேட்டதும் மீண்டும் திகைப்பும் அதிர்ச்சியும் சூழ்ந்து கொண்டன இளைய பல்லவனின் சித்தத்தை. ஆம் ஆம், பேச்சை பாதியில்தான் நிறுத்திவிட்டேன். நான் சொல்ல வந்தது என்ற பீமனை இடைமறித்த இளைய பல்லவன், நீங்கள் சொல்ல வந்தது என்று வினவினான். ஒற்றர்கள் கண் பார்வையில் இருக்கும் தெருவில் புறா மூலம் தூது விடுவது அத்தனை சரியல்ல என்று நினைக்கிறேன் என்றான் பீமன். இதை கேட்டதும் சில வினாடிகள் ஸ்தம்பித்து நின்று விட்டான் இளைய பல்லவன். அவன் திகைப்பை கண்ட கலிங்கத்து பீமனது முகத்தில் இகழ்ச்சி புன்முறுவல் பெரிதாக படர்ந்தது. நீங்கள் மறைந்த வீதியை பற்றி செய்தி கிடைத்ததும் அதே வீதியை கண்காணிக்க ஒற்றர்களை ஏவினேன். தூதுப்புறா அந்த வீதியில் ஒரு மாளிகையை நோக்கி பறந்ததாக செய்தி கிடைத்ததும் மாற்றத்தை யூகித்துக் கொண்டேன். இதற்கு பிரமாதமான ஆராய்ச்சி தேவையில்லை இளைய பல்லவரே என்றும் விளக்கினான். இளைய பல்லவனின் சித்தம் குழப்பத்தில் ஆழ்ந்து கிடந்தது. குழப்பம் நிரம்பிய வதனத்துடனேயே பீமனை ஏறெடுத்து நோக்கிய இளைய பல்லவன், புரிந்தது மன்னவா, தங்கள் ஒற்றர் கண்காணிப்பு திறன் புரிந்தது. இனி என்னை என்ன செய்வதாக உத்தேசம் என்று கேட்டான். மூன்றாவது ஜாமம் நெருங்குகிறது என்று பதில் சொன்னான் பீமன். ஆம் என்றான் இளைய பல்லவன். காலை வரை எந்த தண்டனையும் தங்களுக்கு விதிப்பதற்கில்லை. ஏன்? நீதி மண்டபத்தில் விசாரிக்காமல் தண்டனையிடும் வழக்கம் கலிங்கத்தில் கிடையாது. நீதிக்கு மதிப்பு கொடுக்கிறீர்களா? பெருமதிப்பு கொடுக்கிறோம். பரம விரோதிகளை தீர விசாரித்தே தண்டனை கொடுக்கிறோம். ஆகவே தாங்கள் இன்றிரவு நிம்மதியாக உறங்கலாம் என்று கூறிய பீமன் சரேலென தன் வீரர்களை நோக்கி திரும்பி, கலிங்கத்தின் வலைக்குள் தானாக வந்த இந்த Pallava சிங்கத்தையும் வேவு பார்க்கும் அந்த கூலவாணிகனையும் சிறையில் அடையுங்கள் என்று ஆணையிட்டு, வருகிறேன் இளைய பல்லவரே, நாளை நீதி மண்டபத்தில் சந்திப்போம் என்று அந்த வாலிப வீரனிடம் விடைபெற்றுக் கொண்டு வாயிலை நோக்கி நடந்தான். மன்னன் ஆணைப்படி கலிங்கத்தின் வீரர்கள் கூலவாணிகனையும் இளைய பல்லவனையும் புரவிகளில் ஏற்றி சிறைச்சாலைக்கு அழைத்துச் சென்றார்கள். பாலூர் பெருந்துறையின் சிறைச்சாலை பெருவணிகர் வீதிக்கு 2 வீதிகள் தள்ளி இருந்தபடியால் வெகு சீக்கிரம் அவர்கள் சிறைக்கு வந்தார்கள். பெரும் மதில்களால் சூழப்பட்டு பல வாயில்களை கொண்ட அந்த சிறை கூடத்தை ஏறிட்டு பார்த்த கருணாகர பல்லவன் அதிலிருந்து தப்புவது யாருக்கும் நடக்காத காரியம் என்பதை புரிந்து கொண்டான். அது மட்டுமல்லாமல் அவனும் கூலவாணிகனும் சேர்த்தே தள்ளப்பட்ட சிறையின் பெரிய அறையை சுற்றிலுமிருந்த வலுவான இரும்பு சட்டங்கள் சிறையிலிருந்து எவனும் தப்ப முடியாதென்பதை நிரூபித்தன. அதனால் விஷயம் நாளையுடன் முடிந்துவிடும் என்ற முடிவுக்கே வந்தான் இளைய பல்லவன். ஆனால் விஷயம் அத்தனை எளிதில் முடிவதாக இல்லை.
முடிவதற்கு சரித்திரமும் இடம் கொடுக்கவில்லை. மறுநாள் காலை அவன் அருந்துவதற்கு கொண்டு வரப்பட்ட அதிசய உணவு அதற்கு இடம் கொடுக்கவில்லை. உணவைக் கண்டு கூலவாணிகன் அதை வெறுப்புடன் நோக்கினான். ஆனால் இளைய பல்லவனின் விழிகளில் வெறுப்பு இல்லை, வெறுப்பே படர்ந்து நின்றது. சில ஜாமங்களில் உயிர் துறக்கப் போகும் இளைய பல்லவன் உணவை கண்டதும் விருப்பம் காட்டியது பெரும் வெறுப்பாக இருந்தது கூலவாணிகனுக்கு. இறக்கப் போகிறவனுக்கு இவ்வளவு விருப்பமா உணவில்? ச்சே, இவன் ஒரு மனிதனா என்று அலுத்துக் கொண்டான். ஆனால் இளைய பல்லவன் விருப்பத்திற்கு காரணமாக இருந்தது உணவு மட்டுமல்ல என்பதை கூலவாணிகன் புரிந்து கொள்ளவில்லை. அன்பிற்கினிய நேயர்களே, உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்ததா? என்னோட குரல் மற்றும் கதை சொன்ன விதம் எப்படி இருந்ததுன்னு உங்களோட கருத்துக்களை தவறாம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம ஒரு லைக்கும் தட்டி விடுங்க. அதோட உங்களை மாதிரியே கதையை விரும்பக்கூடிய உங்க நண்பர்களுக்கும் இந்த கதையை ஷேர் பண்ணுங்க. நீங்க ஒரு வேளை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிபிகேஷனையும் ஆன் பண்ணிக்கோங்க. கதை கேட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாம போற நண்பர்களுக்கு ஒரு விஷயத்தை நான் சொல்லிக்க விரும்புறேன். ஒவ்வொரு ஆடியோ புக்கு பின்னாடியும் பல மணி நேர உழைப்பு இருக்கு. அந்த உழைப்புக்கான அங்கீகாரம் தான் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்றதும் உங்க லைக், ஷேர்ஸ் மற்றும் கமெண்ட் இது மட்டும்தாங்க. இந்த விஷயங்களை நீங்க ஏத்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஓகே, மற்றும் இன்னொரு அருமையான கதையோட உங்களை நான் சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் karthikeyan.